அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இன்றைக்கி நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது இருக்குதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது நிறைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வந்து வாரி வழங்கும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா களங்கம் இல்லாத ஒரு வெள்ளி தட்டானது வானத்தில் இருக்கிற மாதிரியே தோன்றும். மேலும் நமக்கு மிக அருகில் இந்த நிலவு வந்து தோன்றும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷமாவது நிலவொளியில் நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறதே உங்களுக்கு மனதுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். தேவையில்லாத வீண் குழப்பங்கள் சஞ்சலங்கள் மனசில் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் வந்து நீக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த முறை நமக்கு இந்த சித்ரா பௌர்ணமியானது குருவிற்குரிய மூணுங்கிற சேர்க்கையில் வந்திருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குதுங்க. அதை நீங்கள் கூட பார்த்து இன்னும் நமக்கு டைம் இருக்குது இல்லையா, அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு பரிகாரங்களாவது செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும், வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும், செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஒரு சில வேண்டுதல்கள் எவ்வளவு முறை வேண்டியும் அது வந்து நடக்காமையே போயிருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகளும் நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக சேர்க்கையும் வந்து காரணமாக இருக்கலாம். இப்படி எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் பல முறை வேண்டி அது நிறைவேறலைனாலும் கூட இன்று இரவு வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக வந்தது நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய நேரங்கள்னு நிறைய வந்து இருக்குது. அதில் ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சோடசக்கலை நேரமான இந்த காரிய சித்தி நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே அதை தட்டாமல் வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மொத்தம் நமக்கு ரெண்டு மணி நேரம் வருங்க. இந்த ரெண்டு மணி நேரமுமே நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அங்கேயே உட்காந்து ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை மட்டும் வேண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படிங்கும் போதும் அது கட்டாயம் வந்து நிறைவேறும். இல்லை தீபமெல்லாம் ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற மாதவிடாய் சமயத்தில் இருக்கிற பெண்கள் கூட இந்த ரெண்டு மணி நேரத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை நிறைவேறணும்னு மனதுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நேரமானது கேட்டதை கேட்டபடியே நடத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இது சித்ரா பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாகவே இருக்கும்னு சொல்லலாம். சரி, இந்த சக்தி வாய்ந்த நேரம் எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு கேட்டதை தரக்கூடிய அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மணி நேரத்தில் எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதிலும் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்கு இடையே உள்ள நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு குருவாரை நேரமாக அமைஞ்சிருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யறதும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் விடுமுறைக்காக வெளியூருக்கு போயிருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் தங்கியிருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் தங்கியிருக்கீங்கனாலும் அங்கேருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் சொன்ன அந்த டைமில், அதாவது நைன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து லெவன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாங்கள் தூங்கக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் எங்களால் முழிச்சிட்டு இந்த பரிகாரம் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ நைன் ஃபார்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங் டைம்லேயே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தாராளமாக வந்து தூங்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளரோ சொம்போ எது வேண்டுமானாலும் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல் கண்ணாடியாக இருந்துச்சுன்னா கண்ணாடி டம்ளர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சில்வர்லேயே கூட நீங்கள் வந்து சொம்போ இல்லை டம்ளரோ வந்து எடுத்துக்கோங்க. இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சந்திரனுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால அவருடைய காரகத்துவம் பொருந்தி இந்த தண்ணீரை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ சொம்புலேயோ டம்ளர்லேயோ நான் சொன்ன மாதிரி சுத்தமான தண்ணீர் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினச்சதை நினச்சபடியே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்லா முழுசாக மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு கிராம்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒன்பது நாற்பத்தி நாலுலேருந்து பதினோரு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த டைம் வசதிப்படுதோ அப்போ வீட்டில் அமைதியான நேரத்தில் உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன கோரிக்கை நிறைவேறுவதற்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் மனசில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு பணம் சேருவதற்காக அப்படின்னா இப்போ எவ்வளோ பணம் வந்து உங்களுக்கு இப்போ தேவைப்படுது, ரொம்ப எமர்ஜென்சி, இப்போ ஒரு மூணு லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து மூணு லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்டென்ஷன் வச்சுக்கோங்க.
நல்ல வேலை வேண்டும், சீக்கிரமாக திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், ப்ரமோஷன் வேண்டும், டிரான்ஸ்ஃபர் வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு தேவையான, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எனக்கு இப்போவே தேவை, ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார எனக்கு இது கிடைச்சா நல்லது அப்படின்னு என்ன கோரிக்கை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல செட் பண்ணிக்கோங்க. நிறைய வேண்டுதல் வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல், உங்கள் கணவருக்கு ஒரு வேண்டுதல் அப்படிங்கும்போது தனித்தனியாக நான் சொன்ன மாதிரி தண்ணீரை வச்சு தனித்தனி கிராம்பை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த சொம்போ டம்ளர்லையோ அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த கிராம்பை வந்து வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த இன்டென்ஷன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு அதை வந்து சொல்லுங்கள். ரெண்டு லட்சம் பணம் வேண்டும், ரெண்டு லட்சம் பணம் வேண்டும், ரெண்டு லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அந்த விஷயமானது நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் சொல்லலாம். நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கண்களை மூடி கற்பனையும் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த நேரத்தில் நீங்கள் நிலவின் ஒளியில் உட்காந்துட்டு கூட இதை வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். சரி, இப்படியெல்லாம் வந்து சொல்லி முடித்த பிறகு அந்த கிராம்பு இருக்குது இல்லையா, அதை வந்து முன்னாடி வச்சுருந்தீங்களா தண்ணீர், அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுட்டு நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதையவே வந்து மறுபடியும் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ஒரு மூடி போட்டு உங்களுடைய பெட்ரூமில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ அங்கே வந்து இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹால்னாலும் சரி பெட்ரூம்னாலும் சரி எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம தட்டி விடாத மாதிரி தூரத்தில் நம்மளுடைய தலைமாட்டு பகுதியில் இதை வந்து வச்சிடணும். மூடி வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து இந்த இன்டென்ஷன் வந்து செட் பண்ணி வச்சுட்டோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சோடசக்கலை நேரத்தில் வரக்கூடிய அந்த எனர்ஜியெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாங்கனாலும் சரி, இல்லை தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சு வச்சுட்டிங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து அதனுடைய பவரெல்லாம் இதில் வந்து இறங்கியிருக்கும். இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாவது குடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது டம்ளரில் வச்சவங்க முழுசாகவே குடிச்சிடலாம். சொம்பில் வச்சுருக்கிறவங்க அந்த நாள் முழுவதுமே அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு முழுங்காவது நீங்கள் குடிக்கிறது நல்லது. இப்போ இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா தண்ணீரில் ஊறி இருக்கும். இதை நீங்கள் மென்று சாப்பிட பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா ரெண்டு மெல்லு மட்டும் மென்னுட்டு அதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது ஒரு பக்கம் போட்டுடலாம். ஆனால் கட்டாயம் நீங்கள் என்ன நினச்சி கேட்டிங்களோ அது கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.